யோசேப்புக்கு புரியவில்லை ஆரம்பத்தில், என்னை ஏன் ஆண்டவர் இப்படி ஒரு தரிசனத்தை தந்துவிட்டு என்னை ஏன் ஆண்டவரை இப்படி இருபது வெள்ளிக்காசுக்கு விற்க வச்சிட்டீங்க, என் கையில ஏன் ஆண்டவர் இந்த விலங்கு விலங்குகள், நான் ஏன் சிறையில் அடைக்கப்பட வேண்டும், என் மேல் ஏன் இந்த வீணான பொய் பொய்யான குற்றச்சாட்டுகள், இவைகள் அனைத்தும் ஆரம்பத்தில் யோசேப்புக்கு புரியவில்லை. ஆனால் யோசேப்பின் சகோதரர்கள் எகிப்திலே வந்து அவன் பாதத்தில் விழுந்து வணங்கின போது யோசேப்பை வேதம் சொல்லுகிறது, அவன் சொப்பனத்தை நினைவு கூர்ந்தான். எப்பொழுது? சிறையில் இருக்கும் போதா? இல்ல, இருபத்தி ரெண்டு வருடம் கழித்து சகோதரர்கள் வந்து அவன் பாதத்தில் விழுந்த போது வேதம் சொல்கிறது, அவன் சொப்பனத்தை நினைவு கூர்ந்தான். நான் முகாந்திரம் இல்லாமல் ஒன்றையும் செய்யவில்லை என்பதை நீங்கள் அப்பொழுது அறிந்து கொள்வீர்கள். அறிந்து கொள்ளும்படியான வேளையை தேவன் வைத்திருக்கிற. தேசம் அறிந்து கொள்ளும், ஜனங்கள் அறிந்து கொள்வார்கள், நாம் அறிந்து கொள்வோம். ஏன் ஆண்டவரே இந்த வாழ் இந்த இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை என் வாழ்க்கையில அனுமதிச்சீங்க, எங்க குடும்பத்தில் அனுமதிச்சீங்க, எங்க சபையில அனுமதிச்சீங்க, எங்க தேசத்துல ஏன் அனுமதிச்சீங்க? முகாந்திரம் இல்லாமல் ஒன்றையும் தேவன் செய்ய மாட்டார். தேவன் எதையாவது செய்ததுண்டானால் அதற்கு பின்னாக ஒரு நோக்கம் இருக்கிறது, ஒரு ரீசன் இருக்கிறது, ஒரு முகாந்திரம் இருக்கிறது.